Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டிஷ்ஷை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டை கிரேவி, அதாவது எக் கிரேவின்னு சொல்லுவாங்க. அந்த egg gravy எளிமையான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். அதை கூட பாதி அளவு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதை கூட தேவையான அளவுக்கு வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மையம் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன் மிக்சியில் போட்டு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நைஸாக வந்துருச்சு. இதே போல் நீங்களும் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டையை வந்து வேக வச்சு அதை நான் வந்து நீட் வாக்கில் வந்து நல்லா கட் பண்ணி நாலுத்தையும் சேர்த்து வச்சுக்கிறேன். நீங்களும் இது போல் கட் பண்ணி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்து மிதமான சூட்டில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி முடிஞ்ச உடனே எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்து, தேவையான அளவு வந்து ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துங்க. அதை கூட தேவையான அளவுக்கு வந்து பட்டை இலை ரெண்டையும் சேர்த்துங்க. இது சேர்த்தா தான் கிரேவி வந்து நல்லா வாசனையாக வரும், அதே போல் ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சின்ன சின்ன துணுக்களாக வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வந்து பொன்னிறவில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த கிரேவிக்கு முக்கியமானது வெங்காயம் தான். இந்த வெங்காயம் எந்தளவுக்கு வதக்கிங்களோ அந்தளவுக்கு நல்லது. அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. கோல்டன் கலரில் வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். முட்டை எடுத்து அதை உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஓரளவு நல்லா வதப்பட்டு வந்துருச்சு. இந்த டைமில் சிறிதளவு வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், பெப்பர் தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு இந்த 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வதப்பட்டு வந்துடுச்சு. திரும்பவும் தேவையான அளவுக்கு வந்து தண்ணியை விட்டு நல்லா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா அது போல் நல்லா வதக்கி எடுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து அதையும் சேர்த்துங்கிறேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வதக்கிறீங்க அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கும். நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
ஒரு கொதி வரட்டும். அப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஊற்றி இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி அவிச்சு வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்குங்க. முட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. முட்டை சேர்த்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து தண்ணியை ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுங்க ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு. அப்போ தான் வந்து இந்த தண்ணியெல்லாம் சுருண்டி போக கிரேவி வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு பாத்திரத்தை வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுறேன். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு போய் கிரேவி வந்து நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிங்க. இந்த கிரேவியை இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ஏற்றது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, okay bye.